விநாயகர். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் போன்ற பல திருக்கோவில்களில் நாதத் தூண்கள் கல்லிலே செதுக்கப்பட்டு அதனை தட்டினால் வெவ்வேறு ஸ்ருதிகளில் நாதம் பிறக்கும். காஞ்சிபுரம் திருவோண கந்தன்தளி கோவிலில் கருவறை மண்டபத்து அருகே ஒரு சிறிய பிள்ளையார் சந்நிதி உண்டு. அதன் அருகே சென்று ஆழ்ந்து கேட்டால் நமக்கு ஓம்கார ஒலி கேட்கும். பிரணவஸ்வரூபன் ஓம்கார வடிவினன் கணபதி. ஒரு சமயம் பிரணவ மண்டபத்தில் யானையின் முகம் தெரிய சிவ பார்வதி பார்வையால் பிரணவஸ்வரூபி கணபதி உதித்தார் என்று ஒரு புராணம் கூறுகிறது. விநாயகர் உருவம் மட்டுமல்ல, அந்த நாதமே பிரணவம் ஓம் என்று உணர்த்துகிறார். பிரணவப் பொருள் தெரியாததால் கந்தனால் பிரம்மன் சிறையில் அடைக்கப்பட்டான். பிரணவஸ்வரூபி கணபதியை வணங்காது பிரம்மன் சிருஷ்டி செய்ய ஆரம்பித்ததால் சிருஷ்டிகளெல்லாம் பேய் பிசாசுகள் ஆயின. கணபதியை வணங்கிட சிருஷ்டிகள் சரியாயின. ஆகவேதான் பிரணவம் பிராணனுக்கு சமம் என்பர். ஓம்கார விநாயகரை வழிபட்டு அகங்காரம் அழிப்போம், மனோலயம் பெறுவோம். நிறைவாக வருகிறார் சிறிய விநாயக மூர்த்திகள்.